அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தாறு நானூறு. இதில் கடைசி இருக்கும் நம்பர் நானூறு நோட் பண்ணிக்கிறோம். நானூறு. இதில் பார்த்தோம்னா நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நானூற்றி எண்பத்தி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தி ரெண்டு முந்நூற்றி எண்பத்தி நாலு. இதில் கடைசி மூணு நம்பர் முந்நூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தி நாலு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. மூணாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா அதாவது தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. இதில் பார்த்தோம்னா மூணாம் நம்பர் பி போர்ட்லேயும் நாலாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு பெருக்கல் ஏழு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி பதினொன்று ஐநூற்றி எண்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கும் மூணு நம்பர் ஐநூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தி நாலு. அடுத்து பார்த்தோம்னா நூற்றி எழுபத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி ரெண்டு எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கும் மூணு நம்பர் எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஜீரோ இருபது. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ இருபது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தஞ்சு இருபது. இதில் கடைசியில் இருக்கும் மூணு நம்பர் ஐநூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபது. இதில் பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. அடுத்து பார்த்தோம்னா நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு நூற்றி எண்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி நாலு. இதில் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஜீரோ பதினஞ்சு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ பதினஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பதினஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தாறு நாற்பது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். ஆறுநூற்றி நாற்பது. அடுத்து பார்த்தோம்னா ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு இதை கால்குலேட் பண்ணோம்னா ட்ரிபிள் செவன் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு அறுநூற்றி எண்பத்தி மூணு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அறுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. அதை கால்குலேட் பண்ணோம்னா ட்ரிபிள் சிக்ஸ் அறுநூற்றி எட்டு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் அறுநூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எட்டு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி ரெண்டு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தொம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஐநூற்றி ஏழு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. ஐநூற்றி ஏழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஏழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி தொண்ணூற்றி நாலு எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. எட்டாம் நம்பரும் மூணாம் நம்பரும். அடுத்த வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா எட்நூற்றி முப்பத்தி மூணு. எட்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. எட்நூற்றி முப்பத்தி மூணு பெருக்கல் எ தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி பதிமூணு ஜீரோ ஜீரோ எட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ ஜீரோ எட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ எட்டு. இதில் ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி ஒன்பது. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி மூணு தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. அடுத்து பார்த்தோம்னா இரநூத்தம்பத்தாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தம்பத்தாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தொம்போது எட்நூற்றி ஐம்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தோம்னா நூற்றி ஏழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஏழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாலு நானூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் நானூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி ரெண்டு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி பதிமூணு ஐநூற்றி முப்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம்.
ஐநூற்றி முப்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தோம்னா எட்நூற்றி எண்பத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி ஏழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது எட்நூற்றி அறுபத்தஞ்சு எழுநூற்றி பன்னெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பன்னெண்டு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி ஐம்பத்தெட்டு. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி நாலு இரநூத்தி எட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எட்டு. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி பதினெட்டு இரநூத்தி ஐம்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. அதாவது பிசி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பத்தொன்று நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற முன் நம்பர் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் பார்த்தோம்னா அடுத்தது பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி இரநூத்தி நாற்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தெட்டு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.